அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 செப்டம்பர் மாத தேய்பிறை பஞ்சமி 11ஆம் தேதி வருகின்றது. இந்த தேய்பிறை பஞ்சமியில் பஞ்சமி தீபம் ஏற்றி வராகி அம்மாவை நம்ம வழிபாடு செய்யலாமா? ஏன்னா மகாலயபட்ச காலமாக இருக்குது. நம்ம என்ன செய்யணும், வராகி அம்மாவோட அருள் பெறத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டிருக்கேன். கேட்டு பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. வருகின்ற தீபாவளி, அதாவது இந்த வருடத்தின் தீபாவளி முதல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டமும் தீர்ந்து நீங்கள் நிம்மதியாக வாழ போகிறீங்க. லக்ஷ்மி குபேர குழுவை வைத்து வீட்டில் பூஜை செய்தால், அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி தான் நாங்கள் இந்த வருடத்துக்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை தயார் பண்ணி ஒவ்வொரு 100 குடுவைக்கும் தனித்தனியாக யாகசாலை அமைத்து உயிர் ஊட்டி தயார் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் குடும்பத்துக்கு இந்த லக்ஷ்மி குபேர குடுவை வேணும்னா இப்பொழுதே நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தேய்பிறை பஞ்சமி, நாம் எப்பவுமே வராகி அம்மாவுக்கு பஞ்சமி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது வழக்கம். அந்த வகையில் இந்த மகாலயபட்ச காலத்தில் இந்த பஞ்சமி வழிபாடு செய்யலாமான்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குது. வாட்ஸ்அப்பில் என்னை கேட்டிருக்காங்க. என்னுடைய பதில் தடையில்லை, தாராளமாக செய்யலாம். ஆனால் அதற்கு முன்பாக முன்னோர்களை வணங்கிவிட்டு அதன் பிறகு பஞ்சமி வழிபாடு செய்யலாம். எப்படின்னா, 11ஆம் தேதி மாலை 4:26க்கு பஞ்சமி திதி தொடங்கி 12ஆம் தேதி பிற்பகல் 2:01 வரை பஞ்சமி திதி இருக்கு. நம்ம வராகி அம்மாவோட வழிபாடை எப்பவுமே மாலை நேரத்தில் தான் செய்வோம். அதனால் செப்டம்பர் 11ஆம் தேதி 2025ஆம் வருடம் மாலை நீங்கள் பஞ்சமி தீபம் ஏற்றலாம். அன்று காலையில் சூரிய வழிபாடு பண்ணிருங்க, முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிருங்க. அதை பண்ணிட்டு அன்று மாலை 6 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ள முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் பஞ்சமி வழிபாட்டை செய்யுங்க. ஒரு சிறிய நாற்காலியில் ஒரு சிறிய தட்டு, அது பூஜையில் வச்சாலும் சரி, நீங்கள் ஹாலில் வச்சுட்டு இந்த வழிபாடு பண்ணாலும் சரி, ஒரு சிறிய தட்டை வச்சு வாசனை பூக்கள் பரப்பி ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியட்டும். அந்த விளக்கில் 5 இடங்களை சந்தன குங்குமம் போட்டு இருக்கட்டும். அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த விளக்கில் நமது அற்புத தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றுங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய்க்கு இந்த மாதம் அற்புதமான ஆஃபர் விலை மற்றும் சிவ ருத்ர விபூதி பிரசாதம் தந்துட்டுருக்கேன், மந்திரமும் கொடுத்துட்ருக்கேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, சரிங்களா? அவ்வாறு தீபமேற்றி ஏதாவது கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் நமோ வராகி தாயே நமக, ஓம் நமோ வராகித்தாயே நமக, ஓம் நமோ வராகித்தாயே நமக அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. மனசுக்குள்ளேயே ஒரு 11 முறை சொல்லிட்டு அந்த தீபத்தை ஒரு 3 முறை வலம் வந்து அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவி தரிசனம் செய்து இந்த அற்புதமான தேய்பிறை பஞ்சமி வழிபாட்டை செய்யுங்கள். மிக எளிமையான வழிபாடு தான், எந்த தடையும் இல்லை. நல்லா செய்யுங்க, அற்புதமான அருள் கிடைக்கும். ஒருவேளை இந்த பூஜை உங்களால் செய்ய முடியலன்னா தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு ஒரு 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்வது போல மிகப்பெரிய ஆன்மீக வழிபாடு உலகத்தில் எதுவுமே கிடையாது. எனவே ஒரு 5 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியுமான்னு பாருங்க. அல்லது எங்கள் அன்ன சேவா குழு செய்யும் தேய்பிறை பஞ்சமி அன்னதானத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்துட்டு இருக்கோம். நமது அற்புதமான ஆனந்த ஒளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வழிபாட்டை முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை எடுத்து குளிர வச்சுட்டு எங்கே ஆனாலும் எடுத்து வச்சுக்கலாம். அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து சாப்பிட்டுக்கலாம் பிரசாதமாக. ஒரு தகவல், இந்த வருடம் நவராத்திரிக்கு நம்ம நவராத்திரி மூலிகை தூப செட் அப்படின்னு 9 பாக்கெட்டுகள் கொண்ட ஒரு மூலிகை செட்டை கொடுக்குறோம். ஒவ்வொரு பாக்கெட்டும் ஒவ்வொரு நாளில் நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டணும். அது எப்படி சாம்பிராணி தூபம் காட்டணும் எல்லாமே ஏற்கனவே நம்ம சேனல்லையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் வாங்கினா அதுவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். இந்த தூப செட்டோடவே 9 நாளும் சொல்ல வேண்டிய மந்திரமும் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த தூப செட்டு இந்த வருஷம் வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து 9 ரகசிய சக்தி வழிபாடுகளை நவராத்திரி நாளில் சொல்லித்தர போகிறேன். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், அதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. தூப செட்டு வாங்கினா போதும். இந்த மூலிகை தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரி மெசேஜ் அனுப்புங்க. அதோடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.